அது அப்பா சொல்கின்ற சோஷியலிசம், கம்யூனிசம், அவர் எந்த சோஷியலிசம் வந்தார், கம்யூனிசம் இருந்தார், ஏன் வெளியே வந்தாருன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த டீட்டெயில் சொல்லிடுறேன். சோஷியலிசம்ங்கிற வேர்ட் காயினேஜே, வேர்டை உருவாக்குனதே வந்து ஃப்ரேம் பண்ணதே ஒரு வெல்ஷ் பார்ன் ஃபேக்டரி ஓனர் பேர் ராபர்ட் ஓவன், 1817. அவர் சொன்ன சோஷியலிசம் வேறு. அவர் வந்து அவர் ஆக்சுவலாக அவர் கேபிட்டலிஸ்ட்டு. அவர் சொன்ன சோஷியலிசம் வேறு, ப்ரிமிட்டிவ் சோஷியலிசம் வேறு. ஆனால் ஒரிஜினல் சோஷியலிசம்ன்றது மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரே கம்யூனிட்டியாக இருந்தது வந்து நான் என்னென்னு பின்னாடி சொல்கிறேன். அப்பா ஏன் சோஷியலிசமும் கம்யூனிசமும் அதாவது கேபிட்டலிஸ்ட் ஒருத்தர் ராபர்ட் ஓவன்கிறவர் தான் சோஷியலிசம்ங்கிற வார்த்தையை உருவாக்குறாரு. அது சோஷியலிஸ்டோ கம்யூனிஸ்டோ உருவாக்கல. அதனால புரிஞ்சுக்கணும். 1817இல் 1848 போல தான் வந்து மார்க்ஸ் எல்லாம் வந்து கம்யூனிசம்னு சொல்லி அதெல்லாம் சொல்கிறாங்க. அவங்க அதை வேற மாதிரி எடிட் பண்ணுறாங்க. சோஷியலிசம்னுடைய தீவிர கான்செப்ட் தான் கம்யூனிசம். பட் இது ஒரிஜினலாக எது சொல்லுச்சுன்னு நான் சொல்கிறேன், யார் சொன்னாங்கன்னு சொல்கிறேன். ஆனால் ஏன் அப்பா கம்யூனிஸ்டாக இருந்து வெளியே வந்து கிறிஸ்தவர் ஆனார் அப்படின்னா, உண்மையான லிபரேஷன் அவர் எப்படி கண்டுபிடிச்சார் அப்படின்னா, சோஷியலிசமோட அதாவது கம்யூனிசமோடைய அடிப்படை தத்துவம் என்னன்னா, அவங்க மார்க்ஸ் சொல்கிற மார்க்சிசம் சொல்கிறாங்க, அந்த சோஷியலிசம் அந்த கம்யூனிசம், கடவுள் இல்லைங்கிற கோட்பாடு, ஃபேமிலி ட்ரெடிஷன் இதெல்லாம் பிரேக் பண்ணுங்க அப்படின்னா என்ன ஆகும்? கடவுள் இல்லைன்னு சொல்கிறவன் என்ன வேணால் நியாயப்படுத்துவான், எப்படி வேணால் வாழுவான், இஷ்டத்துக்கு வாழுவான்ற அபாயம் இதில் இருந்துச்சு. அப்பா வந்து லெஃப்ட் கம்யூனிஸ்டாக இருந்தார், அதுலேருந்து கிறிஸ்தவரானார். அப்போது என்ன ஆபத்து இருக்குது கடவுள் இல்லைன்னு சொன்னால் என்ன ஆபத்து இருக்குது? அதே மாதிரி எல்லா தலைவலிக்கு எல்லா பெயினும் வலிக்குமே எல்லா சஃபரிங்க்குமே வந்து சோஷியலிசம் கம்யூனிசம் சொல்கிறது ஆஸ்பிரின் சாப்பிடுங்க, ஆஸ்பிரின் எடுத்துக்கோங்க, ஆஸ்பிரின் மருந்து சாப்பிடுங்க, அப்படி ஆஸ்பிரின் மருந்து எடுத்துக்கோங்கன்னு சொல்லும். அப்படி கிடையாது, எல்லாத்துக்கும் ஒரே மருந்தா? அப்படி கிடையாது இல்லையா? மெடிசன் சயின்டிஃபிக்காக பார்க்கும்போது ஒவ்வொன்றுத்துக்கு ஒவ்வொரு வலிக்கும் ஒவ்வொரு மருந்து இருக்குது, ஒவ்வொரு விஷயங்களை ஒவ்வொரு மாதிரி டீல் பண்ணணும். அந்த ஒவ்வொரு விஷயத்துக்கான டீலிங் வந்து சரியாக இல்லாத போது ஒரே பொருளாதாரம் தான் எல்லாத்துக்கும் எல்லா பிரச்சனையும் காரணம்னு சொல்கிறது அடிப்படை தவறுன்னு அப்பா புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான், அப்புறம் கடவுள் இல்லைன்னு சொன்னால் என்ன ஆபத்து இருக்குது, ஃபேமிலி ட்ரெடிஷன்லாம் உடச்சா என்ன ஆபத்து இருக்குன்னு புரிஞ்சதுக்கப்புறம் தான் கிறிஸ்தவ ட்ரெடிஷனுக்கு அவர் வந்து ஆண்டவர் அழைச்சி வந்தார். அப்போது கிறிஸ்தவ ட்ரெடிஷனுடைய உண்மையான ஒரிஜினாலிட்டியை தெரிஞ்சுக்கிட்டு தான் அப்பா அதோட அருமையை பிரசங்கம் பண்ணார், ஸ்ப்ரெட் பண்ணார், எஸ்டாப்ளிஷ் பண்ணார். ஆனால் சோஷியலிசம், ராபர்ட் ஓவன் சொன்ன சோஷியலிசம் வேறு, அது கிறிஸ்தவ, அவர் கேபிட்டலிஸ்ட், அவர் சொன்ன சோஷியலிசம் கிறிஸ்தவ சோஷியலிசம். ப்ரிமிட்டிவ் சோஷியலிசம் வந்து பிளாட்டோ காலத்துல இருந்துச்சு, அது வேறு. பட் ஒரிஜினல் சோஷியலிசம் வந்து கிறிஸ்தவ சொல்கிற சோஷியலிசம் கம்யூனிசம் தான். அப்போ வந்து இமேஜ் ஆஃப் காட், கடவுள் சாயலை படைக்க எல்லாரும், எல்லா கடவுள் சாயலை படைக்கப்பட்ட எல்லாரும் ஈக்குவல் தான் அப்படின்றதான் உண்மையான சோஷியலிசம் கம்யூனிசம். அதை சொல்லுங்கிறது ஒரே தத்துவம் வந்து கிறிஸ்தவம், கிறிஸ்டியானிட்டி.